நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். போர்க்குற்றங்களை இழைத்துள்ள ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் ஐநா அறிக்கை. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு தரப்பினரும் அக்டோபர் ஏழாம் தேதி அன்றும் அதற்கு பின்னரும் போர்க்குற்றங்களை இழைத்துள்ளார்கள் என்று ஐநா அறிக்கை ஒன்று தெரிவித்துள்ளது. ஐநா விசாரணை ஆணையத்தின் அறிக்கை அக்டோபர் ஏழு முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலப்பகுதியை உள்ளடக்கியது. ஹமாஸ் வேண்டுமென்றே பொதுமக்களுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்துகிறது என்றும் கொலை அல்லது வேண்டுமென்றே கொலை செய்கிறது என்றும் அறிக்கை குற்றம் சாட்டுகிறது. ருமேனியாவில் உள்ள ராணுவ தளத்துக்கு போர் விமானங்களை அனுப்பிய நேட்டோ நாடு. நேட்டோ கூட்டணியில் இணைந்ததற்கு பின்னர் பின்லாந்து அதன் முதல் நிலைநிறுத்தலை செய்துள்ளது. அதற்கமைய ஏழு எஃப் பதினெட்டு போர் விமானங்களை தென்கிழக்கு ருமேனியாவில் உள்ள ஒரு ராணுவ தளத்துக்கு அனுப்பியுள்ளது. அங்கு அவை ருமேனிய மற்றும் பிரிட்டிஷ் ஜெட் விமானங்களை கொண்டு வான் பாதுகாப்பு நடவடிக்கைகளை நடத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை அண்மித்த பகுதியில் புட்டினின் அதிநவீன போர்க்கப்பல் போர் ஒத்திகை ஆரம்பம். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அத்லாந்திக் பெருங்கடலில் போர்க்கப்பல்களை பயிற்சிக்கு பயன்படுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் போர்க்கப்பல்கள் அத்லாந்திக் பெருங்கடலில் பயிற்சி செய்து வருகின்றன. அவற்றில் புட்டினின் அதிநவீன போர்க்கப்பலான அட்மிரல் காஸ்கோவும் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாங்கிகளும் அடங்கும். பிரிக்ஸ் அமைப்பில் இணையும் ஐந்து புதிய நாடுகள். பிரிக்ஸ் அமைப்பில் எகிப்து, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட், சவுதி அரேபியா மற்றும் எத்தியோப்பியா ஆகிய நாடுகளை புதிய உறுப்பினர்களாக சேர்த்ததை இந்தியா வரவேற்றுள்ளது. ரஷ்யாவின் நிஸ்னி நாவ்கோரோட் நகரில் சமீபத்தில் நடந்த பிரிக்ஸ் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் இந்த குறிப்பிடத்தக்க வளர்ச்சி நடைபெற்றது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பாக இருந்த பிரிக்ஸ் அமைப்பு தற்போது புதிய உறுப்பினர்களின் சேர்க்கையுடன் உலக அரங்கில் மேலும் பலம் பெற்றுள்ளது. நியூ கலிடோனியாவில் வாக்காளர்கள் மீதான அரசியலமைப்பு திட்டம் இடைநிறுத்தம், மேக்ரோன் அறிவிப்பு. கடந்த மாதம் இந்தோ பசிபிக் தீவு கூட்டத்தில் உள்நாட்டு கலவரத்தை தூண்டிய அதன் வெளிநாட்டு பிரதேசமான நியூ கலிடோனியாவில் திட்டமிடப்பட்ட தேர்தல் சீர்திருத்தத்தை பிரான்ஸ் இடைநிறுத்தியுள்ளது என்று ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். நியூ கலிடோனியாவில் வாக்காளர்கள் மீதான அரசியலமைப்பு திட்டம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்று மேக்ரோன் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். பிரான்சின் தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடன் ஜோ பைடன் இணைந்து பணியாற்றுவார் வெள்ளை மாளிகை. ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரான்சின் தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இணைந்து பணியாற்றுவார் என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஜான் கிஃபி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய வாக்கெடுப்பில் மரைன் லூ பென்னின் தீவிர வலதுசாரி கட்சியால் தோற்கடிக்கப்பட்ட பின்னர் இந்த மாத இறுதியில் உடனடியாக சட்டமன்ற தேர்தல்களுக்கு பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அழைப்பு விடுத்த நிலையில் இந்த அறிவிப்பு வந்துள்ளது.
வெப்ப அலை தாக்கம், கிரீஸ் பள்ளிகள் மூடல். கிரீஸ் புதனன்று ஏதென்ஸ் முழுவதும் கோடையின் முதல் வெப்ப அலையினை எதிர்கொண்டதால் பண்டைய ஆக்ரோபாலிஸ் சுற்றுலா தலத்தை மூடியது. அத்துடன் பள்ளிகளையும் மூடியுள்ளது. மத்திய தரைக்கடல் நாட்டின் சில பகுதிகளில் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் வெப்பநிலை நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவின் பிரபலமான துறைமுகத்தில் வெடிவிபத்து, மூவர் படுகாயம். கோஸ்டா பிளாங்கா துறைமுகத்தில் படகு ஒன்று வெடித்து சிதறியதில் பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். காஃபோரோயிக் துறைமுகத்தில் பல வெடிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக அழைப்புகள் கிடைத்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பதிமூன்று ஐரோப்பிய நாடுகளில் டெங்கு தொற்றின் தாக்கம் அதிகரிப்பு. இத்தாலி, ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் உட்பட பதிமூன்று ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் டெங்கு காய்ச்சலை பரப்பும் ஒரு ஆக்கிரமிப்பு வகை நுளம்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தால் வெளியிடப்பட்ட புதிய புள்ளி விவரங்களின்படி ஐரோப்பாவில் டெங்கு வழக்குகளின் அதிகரிப்பு மட்டுமல்ல, மேற்கு நைல் வைரஸ் வெடிப்புகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.